ஒரு கொடிதான ஒரு பாவமா இருக்குது. இந்த பாவத்தில் இருந்து விடுதலை ஆக்கணும். இந்த பாவத்தில் அகப்பட்டிருக்கிற ஜனங்களை எப்படியாகிலும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ரட்சிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்திற்குள்ள கூட்டி சேர்க்கப்படணும். அப்படிங்கிறதுக்காக தான் 2026ஆம் ஆண்டுக்கு முன்பாக தான் இயேசு என்கிற ரட்சகர் இந்த பூமியில மனுஷ சாயலாக வெளிப்பட்டார். நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க ஒரு குரானை எடுத்துக்கோங்க, ஒரு பகவத்கீதை எடுத்துக்கோங்க, ஒரு வேதாகமத்தை எடுத்துக்கோங்க, எல்லாருக்கும் முடிவு ஒண்ணு. ஒரு மனிதனுடைய ஆயுசு நாட்கள் 70 அல்லது 80 நாட்கள் தான் அவங்களுடைய ஆயுசு நாட்கள். அதுக்கு அப்புறம் எல்லாருடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம் ஒன்னே ஒண்ணுதான், மரணம். இந்த மரணம் எல்லாருடைய மனுஷனுடைய வாழ்க்கையில நடக்கும் என்பது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு மரணம் என்பது எல்லாருடைய வாழ்க்கையில நிச்சயமா வரும் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனா எல்லா வேதமும் சொல்லுது, நீ பரிசுத்தமா இருந்தா மட்டும்தான் வைகுண்டத்துக்கு போக முடியும், நீ பரிசுத்தமா இருந்தா மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும், நீ பரிசுத்தமா இருந்தா தான் மோட்சத்துக்கு வர முடியும்னு சொல்லி எல்லா வேதமும் சொல்லுது. மூணு மூணு ஜனங்களாக மனிதர்கள் பிரிக்கப்பட்டு இருந்தாலும் எல்லா வேதத்திலும் எழுதப்பட்டிருக்கிற ஒரே ஒரு விஷயம்தான். அந்த விஷயம், பரிசுத்தம் இல்லைன்னா ஒருத்தரும் பரலோகத்துக்கு போக முடியாது, எல்லாரும் நரகத்துக்குள்ளதான் போய் விடணும் என்பதற்காகத்தான் என் ஜனங்கள், அவரால் உண்டாக்கப்பட்ட என் ஜனங்கள் எல்லாரும் இந்த பாவத்துல செத்து அழிந்துடக் கூடாது என்பதற்காகத்தான் இயேசு என்கிற இரட்சகர் அவருடைய பரிசுத்த ரத்தத்தினால நம்முடைய பாவங்களை மன்னித்து எப்படியாகிலும் இந்த ஜனங்களை பரலோக ராஜ்யத்திற்குள்ள கூட்டி சேர்த்து கொண்டு போகணும் என்பதற்காகத்தான் அவர் ஒரு மனித சாயலாகவே வந்து இந்த பூமியில் அவதரித்தார். அவர் தேவனுடைய குமாரனா இருந்தும் அவர் நம்மை போல பாடுள்ள ஒரு மனுஷனா இருந்து இந்த பூமியில வந்து இந்த ஜனங்களுடைய பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள், வியாதிகள், பலவீனங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், இது எல்லாவற்றிலும் இருந்து இயேசு என்கிற ஒரு இரட்சகர் இல்லைன்னா நிச்சயமா விடுதலை பெறவே முடியாது. எத்தனை குடும்பத்துல எவ்வளவு பாடுகள். தகப்பன் மகனை பகைக்கிறான், தாய் மகனை பகைக்கிறாங்க. இப்போ பிள்ளைகள் எல்லாம் கஞ்சா பழக்கத்துக்கும், போத பழக்கத்துக்கும், சிகரெட் பழக்கத்துக்கும், மதுபான பழக்கத்துக்கும், இன்னும் செல்போன் எத்தனை கண்ணை கெடுக்கக்கூடிய, சரீரத்தை கெடுக்கக்கூடிய, சரீரத்துக்குள்ள இருளை தள்ளக்கூடிய செல்போன் பாவங்கள். இன்னைக்கு எவ்வளவு பாவம் காலங்கள் மாய்மாலமாக பெருகி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல எல்லா பெற்றோர்களும் நீங்கள் அறிந்து கொள்ளணும். எத்தனையோ பேர் வீட்டுக்குள்ள இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். நிச்சயமா அந்த சத்தம் உங்கள் காதில கேட்கலாம். இன்றைக்கு ஒரு ரட்சிப்பின் நாளாக இந்த செய்தி உங்க காதுகளில் தொனித்துக் கொண்டிருக்கலாம். நிச்சயமாக நீங்கள் காது கொடுத்து கேட்பீங்க என்பதை விசுவாசிக்கிறேன். எதுக்காக இதை நான் சொல்றேன்னா, கடைசி காலம் நடக்கக்கூடிய நீங்க காரியங்களை பாருங்களேன். எல்லா காரியங்களும் இந்த வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறதா நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி காலத்துல பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு விரோதமாய் பெற்றோர்கள், பெற்றோர்களுக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்பி கொலை செய்வார்கள். சொத்துக்களுக்காக, பணங்களுக்காக, இன்னும் சொல்ல போனா எல்லா மேன்மைகளுக்காக, புகழுக்காக கொலை செய்யக்கூடிய அளவுகளுக்கு இன்னைக்கு பிள்ளைகள் எழும்பி நிக்கிறாங்களா இல்லையா? நீங்களே பாருங்க, செய்தியில பாக்குறீங்க, பத்திரிகையில படிக்கிறீங்க, உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இப்படிப்பட்ட காலகட்டத்துல ஒரு கொடுமையான காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமா நீங்க அறிந்து கொள்ளுங்க, இவைகள் எல்லாவற்றிலும் சமாதானத்தையும் நமக்கு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை தருகிறதுக்கு இயேசு என்கிற ஒரு இரட்சகர் தவிர நமக்கு வேற ஒரு ஆப்ஷனே கிடையாது. நல்லா நீங்க விசுவாசிங்க, நல்லா நீங்க ஒரு நிமிஷம் இன்னைக்கு நீங்க ஒருவேளை நீங்க ஒரு இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருந்திருக்கலாம், அவரை பற்றி யாருன்னு உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம், ஒருவேளை உங்க வீட்டுக்குள்ள எவ்வளவோ கஷ்டம் இருந்திருக்கலாம், மன வருத்தம் இருந்திருக்கலாம், எவ்வளவோ சூழ்நிலை நீங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்திருக்கலாம். இன்னைக்கு எத்தனை பேர் கடன் பாரத்தினால் தற்கொலை பண்ணி கொள்றாங்க. தற்கொலை பண்ணி கொள்றது எவ்வளவு பாவம் தெரியுமா? எவ்வளவு அது ஒரு பெரிய ஒரு துன்மார்க்கமான காரியம். தயவு செய்து யாராகிலும் அப்படி இருந்தாலும் அப்படி செய்யாதீங்க. ஒரே ஒரு நிமிஷம் உங்க இருதயத்தை ஆராய்ந்து இயேசு என்கிற ஒரு இரட்சகரை எப்படியாகிலும் நீங்கள் கூப்பிட்டு பாருங்க. நிச்சயமா அவர் உங்களை விடுதலை ஆக்குவாரு, பாவத்தை மன்னிப்பாரு, அக்கிரமத்தை மன்னிப்பாரு. எல்லாருடைய வாழ்க்கையில உங்களுடைய மனிதனுடைய வாழ்க்கை 70 ஆண்டு காலம், பலத்தின் மிகுதியினால் வேணா ஒரு 80 ஆண்டு காலம் நம்ம வாழலாம். அதுக்கு மிஞ்சினது வாழ்க்கை ஒண்ணுமே கிடையாது. நித்திய நித்தியமா காலமா நம்ம ஒவ்வொருவரும் பரலோக ராஜ்யத்துக்கு போகணும். நித்திய நரகம் இல்லைன்னா பரலோக ராஜ்யம். ஒண்ணு நரகம் இல்லைன்னா மோட்சம். ரெண்டே ரெண்டு வாழ்க்கை தான் இருக்கு. நீங்க நம்ம இந்த பூமியில நம்முடைய ஓட்டத்தை முடித்ததுக்கு பின்பாக ரெண்டே ரெண்டு வாழ்க்கை தான் இருக்கு. ஒண்ணு மோட்சம், இல்லைன்னா நரகம். பாவத்துல புரண்டு பணத்தை பத்தி சம்பாதிச்சு பாவத்தை செஞ்சு சரீரத்தை கெடுத்து செல்போன்ல கண்டதை பார்த்து கண்ணை கெடுத்து சரீரம் மொத்தத்தையும் வியாதிகளுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தி கடைசி காலத்துல எனக்கு வந்து விடுதலை கிடைக்காதா, எனக்கு வந்து ரட்சிப்பு கிடைக்காதா, எனக்கு வந்து பாவ மன்னிப்பு கிடைக்காதா என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் நான் பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஆத்துமாக்கள் விடுதலை அடைஞ்சாங்களா, நித்திய நரகத்துக்குள்ள போனாங்களா என்பது எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு சுவிசேஷம் அறிவிக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாத்திரம் தான். அது இயேசு என்கிற ரட்சகருக்கு மாத்திரம் தான் தெரியும். அதனாலதான் இன்றைக்கு இந்த தெருவுல வந்திருக்கிறோம். எல்லா சென்னை வட சென்னை முழுவதிலும் போய் கொண்டிருக்கிறோம். எதற்காக? எல்லாருக்கும் வேலைகள் இருக்கு. ஆனா வேலைகளுக்கு மத்தியிலையும் உங்களை எப்படியாவது சந்திக்கணும். இந்த அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய பாவத்தில் இருந்து நீங்க எப்படியாவது விடுதலை ஆகணும். அந்த இருளினுடைய கிரியைகள் நீங்க எப்படியாவது வெளிச்சத்துக்கு வரணும். இப்படி ஜாதி மதம் மேன்மை கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று ஒரு சாக்கடைக்கு நம்ம விழுந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஒரு மனுஷனும் இயேசு என்கிற ரட்சகரை நீங்க நிச்சயமாக நீங்க கூப்பிடுங்க. அவர் மதத்துக்கோ அந்த ஜாதிக்கோ அந்த பணத்துக்கோ ஏழை பணக்காரங்க வித்தியாசத்துக்கோ அப்பாற்பட்டவர் தான் இந்த இயேசு என்கிற ஒரு ரட்சகர். எப்படியாவது கூப்பிடுங்க. தயவு செய்து ஒருவேளை யாருக்கும் தெரியாம உங்க ரகசியம் உங்க வீட்டுக்குள்ள போயிட்டு, ஆண்டவரே இப்படி சொல்லிட்டு போனாங்களே, எனக்கு ஒரு ரட்சிப்பு கிடைக்காதுன்னு சொல்லி நிச்சயமா கூப்பிட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். நீங்க இந்த இயேசுவை நிச்சயமா தேடி வருவீங்க. இங்க இருக்கிற எல்லாருமே பாவத்துல முழுகினவங்க தான். பாவத்தில் இருந்து விடுதலை பெற்றுக் கொண்டோம். இயேசு இந்த இரட்சகர் நாங்கள் அறிந்து கொண்டு அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு இன்றைக்கு அவர் சென்று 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 அந்த சொல்லி கொடுத்த அந்த சுவிசேஷத்தான் அவருக்கு நாங்கள் அந்த பின்மாதிரி நடந்து கொண்டிருக்கிறோம். அந்த அவருடைய பாதையில் நடந்து கொண்டு சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியம் இவர்கள் எல்லாம் விடுதலையாக்கும் அப்படின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நாங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த இயேசுவின் ரட்சகர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வசனத்தை கொண்டு எப்படியாவது இந்த ஜனங்களை சந்திக்கணும். இப்ப இருக்கிற வாலிப பசங்க, இப்ப இருக்கிற டீனேஜ் பசங்க பாருங்க, படிக்கிற காலத்துல எவ்வளவு போதை வஸ்துகளுக்கு அடிமையாகிறாங்க தெரியுமா? செல்போன்ல எவ்வளவோ எவ்வளவோ கெட்ட கெட்ட காரியங்களை பார்த்து கண்ணை கெடுத்து கொண்டு சின்ன வயசுல கண்ணாடி போட்டு கொண்டு இருக்கிறாங்க தெரியுமா? பெற்றோர்களே, தாய் தகப்பன்மார்களே, உங்க பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லுங்க, உங்க பிள்ளைகளை கண்டிங்க, உங்க பிள்ளைகளை கூட பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. எவ்வளவு பிள்ளைகள் தகப்பனுடைய அந்த கண்டிப்பு இல்லாம அந்த அவர்கள் வழிபோக்கின போகலை சென்று கொண்டு பாவத்தை சுமந்து கொண்டு அக்கிரமத்தை சுமந்து கொண்டு எவ்வளவு பேர் இன்னைக்கு வழி வழி போயிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? நிச்சயமாக அந்த பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டிய ஒரு பெற்றோருடைய கடமை. இவை உங்களுக்கு இப்படிப்பட்ட போதனைகள் சத்தியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் இயேசு என்கிற இரட்சகரை முதலாவது தேடணும். முதலாவது நீங்கள் அவரை தேடும் போதுதான் அவர் உங்களோட கூட பேசக்கூடிய ஒரு தேவன். உலகத்தில் அவர் எந்த தெய்வமும் பேசாதுங்க, எந்த தெய்வமும் பேசாது. இயேசு என்கிற இரட்சகரை நீங்க கூப்பிட்டு பாருங்க, அவர் உங்களை பேசுவாரு. உங்களோட பேசி உங்களோட பிள்ளை உங்க குடும்பத்தை எப்படி நடத்தணும், உங்க குடும்பத்துக்கு எப்படி சமாதானத்தை தரணும், உங்க குடும்பத்தை எப்படி வாழ்க்கையில அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வைக்கணும், எல்லாம் என்பது அவருக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒன்றுதான், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும். விசுவாசித்து அவரை கூப்பிடுங்க. எங்க இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ரோட்ல இருந்தாலும், வீட்டுல இருந்தாலும், படிக்கிற இடத்துல இருந்தாலும், காலேஜ்ல இருந்தாலும், வேலை செய்யற இடத்துல இருந்தாலும், எங்க இருந்தாலும் நீங்க அவரை கூப்பிடுங்க. நீங்க கூப்பிட்டீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில விடுதலை வரும். சத்தியமுள்ள ஆண்டவர் உங்களை சத்தியத்துல நடத்தி நல்ல நித்திய வாழ்க்கையை உங்களுக்கு தரக்கூடியவராக இருக்கிறார். தயவு செய்து கடைசி காலத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜனங்களே, சிறுவர்களே, வாலிபர்களே, மூப்பர்களே, தயவு செய்து கேளுங்க. இயேசு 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 என்கிற இரட்சகரை எப்படியாகிலும் கூப்பிடுங்க. கூப்பிட்டீங்கன்னா நம்முடைய மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவதற்கு இந்த வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை உண்டு, விடுதலை உண்டு. God bless you.